Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நாங்களும் டீ காஃபி எல்லாம் குடித்தாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு செம்ம காற்று, வீடு பூரா மண் மண்ணாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. திருப்பி இப்போ எல்லாம் வீடெல்லாம் பெருக்கிட்டு வராண்டாலாம் பெருக்கிட்டு இப்போ தான் குளிச்சுட்டு அப்படியே மேலே வந்தேன். எங்கள் பையன் நான் செருப்பு போடுற சத்தத்தை கேட்டுட்டு எங்கேயோ போகிறேன்னு பயந்துக்கிட்டான். சின்ன பையனாட்டம் அவனுக்கு எப்போ பார்த்தாலும் அவனுக்கு கூடயே இருக்கணும், எங்கேயும் தனியாக அனுப்ப மாட்டான். சும்மா அப்படி போயிட்டு வரேன்டான்னா கூட இல்லை இல்லை நானும் வரேன் இருங்க அப்படின்னுவான். இப்போ செருப்பு போட்டது ஒன்று தான், எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க, டேய் மேலே போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சிரிப்பாக இருக்குது. இப்படி இருக்க பசங்க கல்யாணம் ஆனோடனே எல்லாம் மாறிடுவாங்க, அப்படிதானுங்களே. நிறைய பேருக்கு அதுதான் கவலையாக இருக்கும். ஆம்பளை பசங்க பெற்றவங்களுக்கு அதுதான் கவலையாகவே இருக்கும். எனக்கும் அதுதான் ரொம்ப கவலை. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ண முடியும், நம்மளையே பார்த்துக்கிட்டு இருந்தால் பசங்களோட வாழ்க்கை அதையும் பார்க்கணும் இல்லையா? கிளைமேட் அப்படியே சூப்பராக இருக்குது, செம்ம காற்று, எல்லாம் துணி கிணி எல்லாம் பறந்துடுச்சு. காய வச்சதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்குள்ளே அது ஒரு மூலையில் இது ஒரு மூலையில் பறக்குது அப்படியே. இருந்தாலும் கிளைமேட் நல்லாயிருக்கு. கொஞ்சம் இந்த டைமுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாக்கா கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் அப்படி தோணியிருக்குன்னு சொல்லுங்கள். இருந்தாலும் எனக்கு அது உள்ளுக்குள்ளே ஒரு கவலையாகவே இருக்கும். பசங்க இவ்வளோ பாசமாக இருக்காங்க, அப்புறம் எப்படி ஆவாங்களோ என்னமோ அப்படின்றது எல்லா தாய்க்கும் இருக்கிற ஒரு பயம்தானே. என்ன பண்ண முடியும், அவங்கள விட்டா நம்மளுக்கு வேறு யாரும் இல்லை. உண்மையான அன்பு செலுத்துறதுக்கு பசங்களை விட்டா நம்மளுக்கு வேறு யார் இருக்கா சொல்லுங்கள். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது நம்ம அவங்க வாழ்க்கையில் தலையிடக்கூடாது, நம்மனால ஒரு பிரச்சனைன்னு வரக்கூடாது. அதுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிவிடுவோம், நிறைய விட்டு கொடுத்துருவோம். அது மாதிரி தானே விட்டு கொடுத்தா தான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்காக நம்ம அதுங்க அவங்க பிறந்தப்ப இருந்து நம்ம எவ்வளோ விஷயங்களை விட்டு கொடுக்குறோம். நம்ம சந்தோஷம், நம்ம எல்லாமே விட்டு கொடுக்குறோம். எவ்வளவோ விஷயத்த நம்ம விட்டு கொடுக்குறோம். ம் அதுதானே ஒரு தாய்க்கு உண்டான ஒரு இது சொல்லுங்கள். என்ன பண்ணுறது, எல்லாமே ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம வந்து விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னா எப்பயுமே நம்ம நம்ம பசங்களோட சந்தோஷமாக வாழலாம். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி இல்லை. நம்ம பசங்க நம்மளுக்கு வேணும்னா இதெல்லாம் நம்ம செஞ்சு தானே ஆகணும். என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே நான் சொல்கிறது?
ம் ஏதோ உங்கள் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தோணுனதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அதுலேயும் எங்கள் சின்னவன் இருக்கான் பாருங்கள், அங்கே நின்றுட்டுருக்கான் பாருங்கள். அவனுக்கு கொஞ்ச நேரம் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான். எங்கே போனாலும் விட மாட்டான். எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க தனியாகவும் விட மாட்டான். நானும் வரேன், நானும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னுவான். எனக்கு அதெல்லாம் ஒரு டைமில் யோசிக்கும் போது கஷ்டமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அதுதானே வாழ்க்கைங்க, ரெண்டுமே கலந்தது தானே வாழ்க்கை, சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டோடு உங்களோட ஒரு ஜாலியாகவும் பேசியாச்சு. என்னோடய அனுபவத்தையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? திருப்பி நாளைக்கு எல்லோரும் ரொட்டீன் வேலைக்கு போகணும். Okay, bye.